ஒரே கல்லில் இரண்டு மாங்காய்களாக அடித்த கவிஞர் வாலி, என்ன ஒரு புத்திசாலித்தனம்! இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் வாலி அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாலிப கவிஞர் வாலி என்று அழைப்பார்கள். அவரது வயது உருவத்திற்கு தான். அவரது கவிதைகள் என்றுமே இளமைதான் என்று ஒரு முறை கவிஞர் வாலியை உலகநாயகன் கமல் வர்ணித்தார். அதனாலவோ என்னவோ பத்திரிகைகள் இவரை வாலிப கவிஞர் வாலி என்றுதான் பட்டம் கொடுத்து கௌரவித்து வருகின்றனர். இக்காலத்திற்கும் பொருந்தும் வகையில் ரசிகர்கள் ரசிக்கும் அளவு கவிதை எழுதியவர் வாலி.
அவர் கமல் படமான ஹேராமில் கமல் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க சில காட்சிகளில் நடித்துள்ளார். ரஜினி கமல் படங்களில் அவரது பாடல்களை உற்று நோக்கினால் நமக்கு பல விஷயங்கள் புலப்படும். அவற்றை பற்றி இப்போது பார்ப்போம். முதலில் ரஜினி நடித்த தளபதி படத்திற்கு வருவோம். இந்த படத்தில் சின்ன தாயவள் தந்த ராசாவே என்ற பாடலை கவிஞர் வாலி எழுதியுள்ளார். படத்தின் கதைப்படி 14 வயதே ஆன கல்யாணி தாயாகி விடுகிறாள். வேறு வழியின்றி கனத்த இதயத்துடன் ட்ரெயின்ல பிறந்த குழந்தையை ஏற்றி அனுப்பிவிடுகிறாள். சின்ன தாயவள் என்ற பாடலை இசைஞானி இளையராஜா இசையமைக்க ஜானகி பாடுகிறார். இந்த பாடலை எழுதிய வாலியின் வார்த்தை விளையாட்டை கொஞ்சம் கவனிங்க. பாடலின் முதல் வரியில் சின்ன தாயவள் தந்த ராசாவே என்று வரும். இந்த வரியை கேட்டதுமே நாம் புரிந்து கொள்ளலாம். அதாவது 14 வயதே ஆன தாய் ஒருவர் பெற்றெடுத்த ராசாதான் ஹீரோ ரஜினி. ஆனால் இந்த வரிகளில் இன்னொரு அர்த்தமும் நமக்கு தென்படும். அதாவது இளையராஜாவின் தாய் பெயர் சின்னத்தாய். இப்போ மீண்டும் அந்த பாடலின் முதல் வரியை படிச்சு பாருங்க. வாலி என்ன சொல்ல வருகிறார் என்று தெரியும். சின்ன தாயவள் தந்த ராசாவே என்றால் இளையராஜாவையும் இந்த பாட்டில் குறிப்பிடுகிறார். என்ன ஒரு புத்திசாலித்தனம்! அதே போல கமல் படமான தசாவதாரம் படத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். இந்த படத்தில் முதல் பாடலாக வரும் கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது என்ற பாடல்.
ராஜலட்சுமி நாயகன் ஸ்ரீனிவாசன் தான், ஸ்ரீனிவாசன் சேய் இந்த விஷ்ணுதாசன் நான், நாட்டில் உண்டு ஆயிரம் ராஜராஜன் தான், ராஜனுக்கு ராஜன் இந்த ரங்கராஜன் தான். இந்த படத்தில் என்ன சொல்ல வருகிறார் என்றால், கமல் கேரக்டரின் பெயர் படத்தில் ரங்கராஜன் நம்பி. பாடலுக்கு அப்படியே பொருள் கொண்டால் இவ்வாறு வரும். அதாவது பொன்னும் பொருளும் அள்ளித்தரும் லட்சுமி தேவியின் நாயகன், கணவர் பெருமாளாகிய ஸ்ரீனிவாசன், ரங்கராஜன் நம்பி விஷ்ணு பக்தன், விஷ்ணுதாசன் என்று நாட்டில் ஆயிரம் ராஜாக்கள் உள்ளனர். இருந்தாலும் அவர்களை விட ரங்கராஜன் தான் ராஜாக்களுக்கு எல்லாம் ராஜா என்று எழுதியிருப்பார். இதை கொஞ்சம் உற்று கவனித்தால் இன்னொரு பொருளும் தென்படும். அதுதான் வாலியின் வார்த்தை விளையாட்டு. படித்தால் அசந்து போவீர்கள். கமலின் தந்தை பெயர் ஸ்ரீனிவாசன், தாயின் பெயர் ராஜலட்சுமி. இப்போது முதல் இரண்டு வரிகளை படித்து பார்ப்போம். ராஜலட்சுமி நாயகன் ஸ்ரீனிவாசன் தான், ஸ்ரீனிவாசன் சேய் இந்த விஷ்ணுதாசன் நான். இந்த வரிகளில் வரும் விஷ்ணுதாசன் தான் கமல். அவரது பெற்றோரின் பெயர்கள் முதல் வரியில் உள்ளன. அடுத்த வரிகளை பாருங்கள். நாட்டில் உண்டு ஆயிரம் ராஜராஜன் தான், ராஜனுக்கு ராஜன் இந்த ரங்கராஜன் தான். கவிஞர் வாலியின் இயற்பெயர் ரங்கராஜன். அட, எப்படி இப்படியெல்லாம் எழுத முடிகிறது? ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்பது இதுதானோ? உங்களுக்கு வாலி அவர்கள் எழுதிய எந்த பாடல் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வாலியை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.